தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவனுடைய அன்பு வேண்டுமா? தேவனுடைய அன்பு வேண்டுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வில் முக்கியமானது அன்பு. கிறிஸ்தவ வாழ்வில் முக்கியமானது அன்பு. அது தேவனின் அன்பு மிகவும் முக்கியமானது. தேவனிடத்தில் நாம் அன்பாய் இருந்தால் தேவன் நம்மை நேசிப்பார். தேவனுடைய அன்பு நமக்கு வேண்டுமா? அதற்கு வேத வசனம் கூறுகிறது. யோவான் எழுதிய முதலாவது நிருபம் 2வது அதிகாரம் 5வது வசனம் கூறுகிறது, அவருடைய வசனத்தை கைக்கொள்கிறவரிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் என்று கூறுகிறது. அதாவது அவருடைய வசனத்தை கடைபிடிக்கிறவரிடம் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவருடைய வசனங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகள், அதை யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தேவ அன்பு இருக்கும் அப்படின்னு வேதம் கூறுகிறது. வேதம் கூறுதுன்னா அது பொய் கிடையாது. வேதத்தில் உள்ள அனைத்து வசனங்களும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டதுதான். தேவனுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களிடம் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. தேவனுடைய வார்த்தைகளை உச்சரிப்பவர்களிடத்தில் கிடையாது. தேவனுடைய வார்த்தையை பற்றி பேசுகிறவங்க கிட்ட கிடையாது. தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறவங்க கிட்ட கிடையாது. நற்செய்தி அறிவிக்கிறவங்க கிட்ட கூட கிடையாது. தேவனுடைய வார்த்தையை யார் கடைபிடிக்கிறார்களோ, சொன்னால் மட்டும் போதாது, கடைபிடிக்கணும். பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு மட்டும் போனால் மட்டும் போதாது, ஆராதனை செஞ்சால் மட்டும் போதாது, ஜெபிச்சா மட்டும் போதாது. அவருடைய வார்த்தையை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களிடம் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் சொல்லுது. அவருடைய தேவ அன்புக்குள்ளே நாம் இருந்தோம்னா நம்ம பசியோ துன்பமோ துயரமோ புயலோ பிரச்சனையோ எதுவுமே நம்மை தாக்காது. ஆக தேவ அன்பு நமக்கு வேணும்னா அவருடைய வார்த்தையை நாம் கடைபிடிப்போம்.